பெரும்பாலான ரட்சிக்கப்பட்டவங்க நித்திய ஜீவனை பத்தி பேசுவாங்க. ஆனா அதன் உண்மையான அர்த்தம் பலருக்கும் தெரியாது. நித்திய ஜீவன்னா என்ன? யோவான் பதினேழு மூணுல ஒன்றான மெய்தேவனாகிய உம்மையும் நீர் அனுப்பினவராகிய இயேசு கிறிஸ்துவையும் அறிவதே நித்திய ஜீவன்னு யோவான் சொல்றாரு. சரி, ஒன்றான மெய்தேவன் யார்? கர்த்தரோ மெய்யான தெய்வம், அவர் ஜீவனுள்ள தேவன், நித்திய ராஜா. அப்ப கர்த்தர் தான் மெய்யான தேவன். நாம் சத்தியமுள்ளவரை அறிந்து கொள்வதற்கு தேவனுடைய குமாரன் வந்து நமக்கு புத்தியை தந்திருக்கிறார் என்றும் அறிவோம். அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்து எனப்பட்ட சத்தியமுள்ளவருக்குள்ளும் இருக்கிறோம். இவரே மெய்யான தேவனும் நித்திய ஜீவனுமாய் இருக்கிறார். பிதாவாகிய தேவன் இந்த சத்தியமுள்ளவர் அறிஞ்சு கொள்றதுக்கு தன்னுடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவ இந்த பூமிக்கு அனுப்புறாரு. இந்த குமாரன் வந்து நமக்கு புத்திய தராரு. எதை பற்றின புத்தி என்றால், யார் இந்த சத்தியமானவர் என்று அறிந்து கொள்ளுகிற அறிவு. இதுவரைக்கும் வெளிப்படாத ஒரு சத்தியத்தை அறிந்து கொள்ளுகிற அறிவு. அது என்னன்னா, இயேசு கிறிஸ்து தான் பிதாவாகிய தேவன். அவர் மாம்சத்தில் வெளிப்பட்டிருக்கிறார் என்று அறிந்து அவரை முழுமையாக விசுவாசித்து அவருக்குள் வாழ்வதுதான் நித்திய ஜீவன். அப்ப இயேசுவும் பிதாவும் ஒன்றானவர்கள். அப்ப மாம்சத்துல இருக்கிற நீங்க மாம்சத்தில் வெளிப்பட்ட கிறிஸ்துவை விசுவசித்து அவருடைய வார்த்தையின்படி நடந்தா ஆவியில் இருக்கிற பிதாவிடத்தில் போய் சேரலாம். இதுதான் நித்திய ஜீவன்.